ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlogல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பூர் காடு தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தாங்க எடுத்திருக்கேன். என்னென்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தொப்பூர் காடு வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற வே தான் அது. ஒரு சில வந்து தொப்பூர் காடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பார்க்காதவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எடுத்து போட்டிருக்கேன். தொப்பூர் காடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம டவுனில் இறங்குறது தாங்க வீடியோ வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு டவுன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். பார்க்காதவங்களுக்கு இது ஒரு வீடியோங்க. என்னன்னு தெரியலைங்க, கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குது இன்றைக்கி. கொஞ்சம் டவுனில் கீழே இறங்குறது என்னாச்சுன்னு தெரியல, நம்ம கீழே போனால் தான் தெரியும். அது இல்லாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஒர்க்கெலாம் கொஞ்சம் போயிட்டுருக்குங்க. அதனால ஏதோ டிராஃபிக்காக இருக்கா இல்லை என்னங்கிறது கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் இந்த வழியில் வந்து பயணிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். இப்போதாங்க வண்டி கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகுது. நம்ம ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைட் லைனில் தாங்க போயிருக்கணும். ஆனால் நான் வந்து வந்தப்போ இந்த லெஃப்ட் லைன் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு சல்லுன்னு ஆனால் வந்துட்டேங்க. ஆனால் இப்போ என்னடான்னா ரைட் லைன் தாங்க ஸ்பீடாக போகுது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இன்னும் முன்னாடி போனோம்னா நம்ம அப்படியே டைவர்ஷனில் மாறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது லெஃப்ட்டு ரூட் வந்து பார்த்திங்கன்னா லாரி போகிறதுங்க, ரைட்லாம் பஸ் போகிறது. இப்போ என்னடான்னா அப்படியே மாறி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுங்க. கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு கேட்டு மாதிரி இருக்கும். அந்த கேட்டுக்கிட்ட வந்து கேட்டு வந்து வச்சு லாரி வந்து ஸ்லோவாக தான் விடுவாங்க. அந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைட் லைனுக்கு வந்து சேஞ்ச் ஆயிடலாம். நம்ம போகிற லைன் எப்பயுமே ஸ்லோவாக தாங்க போகுது. நம்ம ஒரு வேளை அந்த லைன் சூஸ் பண்ணி எடுத்திருந்தா இந்த லைன் ஃபாஸ்ட்டாக போயிருக்கும். டோல்கேட்லேயுமே நிறையா வாட்டி அந்த மாதிரி தாங்க நடந்திருக்கு. வாங்க இப்போ நம்ம ரைட் சைடு மாறிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு மாறி வந்துட்டோங்க. இப்போ தாங்க டவுன் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ தாங்க நம்ம வந்து டவுனில் கீழே இறங்கிட்டு இருக்கோம். சும்மா கொஞ்சம் தாங்க டவுனு. ஆனால் அந்த கொஞ்சம் டவுனில் தாங்க வண்டி நிறையா வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. இது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே டிராஃபிக் ஆயிருது. அங்கே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி, ஏன்னா கீழே வந்து ரோடு வந்து நிறையா ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கனால வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தேக்கி தேக்கி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு 5-6 வண்டி விட்றாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுறாங்க. திருப்பி ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி ஒரு 5-6 வண்டி விட்றாங்க. அந்த மாதிரி தாங்க விட்றாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே டோல்கேட் வரைக்கும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குங்க. இன்றைக்கி டேட் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 21/7/2025ங்க. இந்த இடத்துல தாங்க வண்டி நிறையா இதெல்லாம் இந்த லெஃப்ட் சைடில் நிற்கிறதுலாம் வண்டிலாம் கொஞ்சம் அடிபட்டு தாங்க நிற்கிது.
இந்த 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 இடம்லாம் ரொம்ப டேஞ்சரான இடங்க. இந்த இடத்துல தான் நிறையா ஆக்சிடென்ட் வந்து மோஸ்ட்லி வந்து நடக்குது. இந்த டர்னு தாங்க. இந்த டர்னில் இருந்து தான் வண்டி சர்ருன்னு அங்கே கீழே இறக்கிடுதுங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரூட்டில் வந்து கண்டிப்பாக வந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகவே வாங்க, அதான் கொஞ்சம் நல்லது. நானும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் வரேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவாக போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லதுங்க. கரெக்டாக இந்த பிரிட்ஜு தாங்க இப்போ லாஸ்ட்டாக வந்து வண்டி நிறையா அடிபட்டு உள்ளே விழுந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிட்ஜு தாங்க. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த பிரிட்ஜு தாங்க. இதில் தாங்க வண்டி தலைகீழாக ஒரு வண்டி கமுந்து விழுந்துருந்தது பார்த்துருப்பீங்க வீடியோவில். பார்த்தீங்களா என்னன்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 6 மாதத்துல ரோடு இந்த சைடில் பாருங்கள் பில்லர் போட்டுட்ருக்காங்க. அப்படியே சமமாக ரோடு வந்து அப்படியே சமமாக கொண்டு வராங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்படியும் வந்து ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ஒரு 10% இப்போ தாங்க இந்த மந்த்து தான் ஆரம்பித்தாங்க. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% வந்து ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இன்னொரு கரெக்டாக வந்து ஒரு 5 to 10 மந்த்ஸில் வந்து ரெடி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இந்த தொப்பூர் காடுக்கு முன்னாங்க போட்டேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம அப்கமிங் வீடியோ வந்து நிறையா வருங்க. கண்டிப்பாக வந்து மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. எல்லாம் சேஃபாக இருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து எண்ட் பண்ணிக்கலான் இருக்கேங்க. இந்த தொப்பூர் வீடியோவுக்கு மட்டும்தான் இதை போட்டேன். Okay, bye friends, thank you.